சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கணவன்மார்களுக்காக ஒவ்வொரு திருமணமான பெண்ணும் ஆயுள் ஆரோக்கியத்தை வேண்டி எடுத்துக்கிற நோன்பு அப்படின்னு பரவலா நம்பப்படுது. ஆனா நம்மளோட புராணப்படி பார்த்தா மகாபாரத காலத்துல யுதிஷ்டருக்கும் திரௌபதிக்கும் பதி பக்தியில சிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும் போது அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா சத்யவான் சாவித்ரி கதை. இந்த கதையில சாவித்ரி யமதர்ம ராஜா கிட்ட இருந்து தன்னோட கணவரோட உயிரை மீட்டாங்க அப்படிங்கிற கதையை சொல்லி அவங்க பதி பக்தியில உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாரு. அதோட மட்டும் இல்லாம சாவித்ரி வேண்டும் போது தன்னோட கணவரோட ஆயுள் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாம தன்னோட பிறந்த வீட்டுல தன்னோட அப்பாவுக்கு ஆண் வாரிசு வேண்டும்னு, புகுந்த வீட்டுல தன்னோட மாமனார் இழந்த செல்வங்களை மீட்கணும்னு சேர்த்தே வேண்டிக்கிட்டாங்க. அதனால இந்த நோன்புனால செல்வம், ஆயுள் ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி மார்க்கண்டேய மகரிஷி யுதிஷ்டருக்கும் திரௌபதிக்கும் சொல்றாரு.